இப்ப துலா ராசிய இப்ப நம்ம பார்க்க போறோம். இப்ப துலா ராசி இருக்கு இல்லையா? இப்ப துலா ராசி அப்படின்னா அந்த ராசியோடைய தன்மை என்ன அப்படிங்கறத மட்டும் இப்ப நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் நம்ம ரெண்டாவது வந்து என்ன பார்ப்போம் அப்படின்னா நட்சத்திரத்தை பார்ப்போம். சரிங்களா? இப்ப வந்து ஃபர்ஸ்ட் துலா ராசி அப்படின்னா என்னென்ன உள்ள இருக்கு அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கிடுவோம். இப்ப முதல்ல ராசி. இப்ப துலாம் வந்து பாத்தீங்கன்னா சரராசி. அப்ப துலாம் வந்து சரராசியா இருக்கு அப்படிங்கிறதுனால சரம் வளர்ச்சி அடையக்கூடிய தன்மை கொண்ட ராசி தானே. அதனால அவங்களுடைய சிந்தனைகள், செயல்கள் எல்லாமே இந்த துலா ராசியில பிறந்தவங்களுக்கு வளர்ந்துகிட்டே இருக்கும் இந்த சரத்தன்மைங்கிறதுனால. ரெண்டாவது, அந்த துலா ராசி வந்து பாத்தீங்கன்னா காற்று ராசியை குறிக்கும். இந்த காற்று ராசியை குறிக்கிறதுனால அவங்க பாத்தீங்கன்னா அவங்களுடைய மூளை பவர் எப்படி இருக்கும்னா, யாரெல்லாம் அந்த காற்று ராசியில இருக்காங்களோ அவங்கள பூரா நீங்க செக் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதே லக்னமா இருந்தாலும் சரி, இதே ராசியா இருந்தாலும் சரி, நீங்க செக் பண்ணி பாருங்க, அவங்களுக்கு புத்தி கூர்மை மிக சிறப்பாக இருக்கும். ஏன்னா எல்லாமே அவங்க வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்துக்கிட்டோம்னா மைனூட்டா பார்க்கக்கூடிய ஒரு மன ஆற்றல் அவங்க கிட்ட இருக்கும். எதையுமே எளிதில் கத்துக்கக்கூடிய எண்ணங்களும் இருக்கும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா கர்வமும் இருக்கும். இப்ப காற்று ராசி யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க கிட்ட பாத்தீங்கன்னா மன ரீதியில அவங்களுக்கு ஈஸியா புரியுது இல்லையா, அதனால கர்வமும் இருக்கும். அதே மாதிரி தற்புகழ்ச்சியும் அந்த துலா ராசிக்காரங்களுக்கு இயற்கையாவே இருக்கும். சரிங்களா? அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா அது காலச்சக்கரத்துக்கு ஏழாவது ராசி தானே. அப்ப அந்த காலச்சக்கரத்துக்கு அது ஏழாவது ராசி அப்படிங்கிறதுனால இந்த துலா ராசிக்காரங்க பூரா பாத்தீங்கன்னா சமூக உறவோடு ஒத்து போகக்கூடியவங்களாத்தே இருப்பாங்க. ஏன்னா அந்த காலச்சக்கரத்துக்கு ஏழாவது ராசி அது வர்றதுனால சமூக உறவோடு ஒத்து போகக்கூடிய மன ஆற்றல் அவங்களுக்கு இயற்கையாவே இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி அந்த துலா ராசி வந்து பாத்தீங்கன்னா நீண்ட ராசியா குறுகிய ராசியா அப்படின்னு பார்த்தோம்னா அந்த துலா ராசி வந்து நீண்ட ராசி. இந்த துலா ராசியில பிறந்தவங்களுக்கு பூரா பாத்துங்க, ஒரு இது பொது பலாபலன் தான் இப்ப நான் சொல்லி வர்றது எல்லாமே. இந்த பொது பலாபலன்லயே அந்த துலா ராசியில துலா ராசி நீண்ட ராசியா குறுகிய ராசியா அப்படின்னு சொல்லி நீங்க பாத்தீங்க அப்படின்னா அது நீண்ட ராசி. அப்ப நீண்ட ராசியில இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்களுடைய முகம் வந்து பாருங்க, அவங்களுக்கு நீளமான முகமா தான் அவங்களுக்கு இருக்கும். ஏன்னா நீண்ட ராசி இல்லையா, முகம் கொஞ்சம் நீண்ட முகமா இருக்கும். பற்கள் எடுத்துக்கிட்டோம்னா கொஞ்சம் பெரிய பற்களா இருக்கும். அதனால அது நீண்ட ராசி அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி ஆண் பெண்ணுல அது எந்த ராசியை குறிக்குது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னாக்க, ஆண் ராசியை குறிக்கும். ஆண் ராசி தானே?
ஆமா.
மேசம் என்ன ராசி? மேச ஆணு, ரிஷபம் பெண்ணு, மிதுனம் ஆணு, கடகம் பெண்ணு, சிம்ம ஆணு, கன்னி பெண்ணு. அப்ப துலாம் வந்து ஆண் ராசி தானே? அப்ப ஆண் ராசியை அது குறிக்கிறதுனால பாத்தீங்கன்னா இந்த துலா ராசியில பிறக்கப்பட்ட பெண்களாக இருந்தாலும் அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா ஆண் போல அவங்க எடுக்கிற ஒவ்வொரு செயலும் பாத்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா இருக்கும். அவங்களுடைய செயல்பாடு பூரா ஆண் தன்மை போல எதா இருந்தாலும் கூச்சப்படாம செய்வாங்க. அந்த பெண்ணுக்குரிய அழகெல்லாம் இருக்கும். ஏன்னா அந்த துலா ராசியுடைய அதிபதி யாருன்னா சுக்கிரன். அந்த துலா ராசி அதிபதி சுக்கிரன் தானே. அப்ப சுக்கிரனா இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா அவங்க இயற்கையாவே பாக்குறதுக்கு எப்படி இருப்பாங்க? அழகா இருப்பாங்க. புரியுதுல உங்களுக்கு? நல்லா அழகா இருப்பாங்க. அப்ப அந்த அழகா இருக்கிறதுக்கு காரணம் அந்த துலா ராசியில் இருக்கக்கூடிய அதிபதி யாருன்னா சுக்கிரன். அப்ப சுக்கிரன்கிறதுனால பெண் தன்மை இருக்கும் அவங்க கிட்ட. ஒரு பெண்ணா இருக்கிறாங்கன்னா பெண் தன்மை இருக்கும். ஆனா அதே சமயத்துல அது ஆண் ராசி இல்ல. அப்ப ஆணுக்கு நிகரான காரியங்களை அவங்க அசால்ட்டா செய்வாங்க. புரியுதா உங்களுக்கு? சரி, அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது வந்து ஒவ்வொரு ராசிக்குள்ளேயும் பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு சிம்பிள் இருக்கு இல்லையா? அப்ப அந்த ஒவ்வொரு சிம்பிள்ல வந்து இருக்கிறது மாதிரி இந்த துலா ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இப்ப சிம்ம லக்கணம்னா சிங்கம் இருக்கும், சிம்ம ராசினா சிம்மம் இருக்கு இல்லையா? அது மாதிரி துலாமுக்கு வந்து திராசு இருக்கும். அப்ப திராசுங்கிறது ஒரு கால் கொண்டதானே, அதனால ஒரு கால் கொண்ட ராசி. அதே போல அது உயிரற்ற ராசி தானே, அப்ப ஜட ராசி, உயிரற்ற ராசி. அப்போ உயிரற்ற ராசியாக அது இருக்கும். இப்ப புரியுதுங்களா? அதே மாதிரி இந்த துலா ராசியில பிறந்தவங்க, இப்ப சர ராசி தானே, துலாம் வந்து சரம் தானே. அந்த துலாம் சரமா இருக்கிறதுனால துலா ராசியில பிறந்தவங்களுக்கு பூரா வீடு எப்படி அமையும் அப்படின்னா மெயின் வீதியில தான் அமையும். ஏன்னா சரராசி வந்து மெயின் வீதியை குறிக்கும். அப்ப சரம் வந்து மெயின் வீதியை குறிக்கிறதுனால இந்த துலா ராசியில யாரு பிறந்திருக்கிறாங்களோ அவங்களுக்கு பூரா வீடு எப்படி அமையும்னா மெயின் வீதியிலேயே அமையும். புரியுதுங்களா? அப்ப நல்லா ஞாபகம் வச்சுங்க, சரங்கிறது மெயின் வீதி. அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த குழப்பமும் வராது. அதே மாதிரி அது காலச்சக்கரத்துக்கு ஏழாவதாகவும் வருது இல்ல? அப்ப சமூக உறவுல இருக்கிறதுனால அது சுக்கிரனுடைய வீடு இருக்கிறதுனால பெரிய பெரிய மனிதனுடைய பழக்க வழக்கங்கள் அவங்களுக்கு அழகா வரும். பெரிய பெரிய மனிதனுடைய பழக்க வழக்கங்கள் அவங்களுக்கு அழகா வரும். அதே மாதிரி அந்த துலா ராசி அதிபதி யாரு? சுக்கிரன் தானே. அப்ப அதுல ஒரு ஆண் பிறந்தாங்கன்னா எப்படி இருப்பாங்கன்னா பெண் பித்தர்களாக இருப்பாங்க. இதுவும் பொது பலாபலனே.
புரியுதா? அப்ப பெண் பித்தர்களாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அவங்களுக்கு உண்டு. யாருக்கு? துலா ராசி. அப்ப பெண்ணா இருந்தாங்கன்னா பெண்ணே பெண்ணுகிட்ட நல்லா பழகக்கூடிய ஒரு வாய்ப்பு, பெண்ணே பொறாமப்படக்கூடிய அளவுக்கு அவங்க அது இருப்பாங்க அப்படின்னு காட்டுது. அதே மாதிரி துலா ராசியில அவங்க பிறந்திருந்தாலும் அந்த வீட்டின் அதிபதி சுக்கிரன் தானே. அப்ப அந்த வீட்டின் அதிபதி சுக்கிரன் அப்படிங்கிறதுனால இவங்க இயற்கையாவே இயல், இசை, நாடகம், கலை சம்பந்தமானதுல ஏதாவது ஒரு துறையில இவங்க வந்து வெற்றி பெறுவாங்க. கலை சம்பந்தமான துறையில இவங்க இருப்பாங்க. புரியுதா? புரியுதா உங்களுக்கு? புரியுதா? அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, அது கால புருஷ தத்துவம் ஏழாம் வீட்டுல இருக்கிறதுனால இவங்களுக்கு நல்ல ஆராய்ச்சி மனோபாவம் இருக்கும், சமூக உறவை சீர்திருத்தங்கிற எண்ணங்கள் இருக்கும், சமூக உறவை சார்ந்த செயல்பாடுகளாகவே இவங்க இருப்பாங்க. அப்ப உங்களுக்கு நல்லா புரியுதுல? அப்ப இதை நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதுமானது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சரராசியில யாரு பிறக்கிறாங்களோ, சரம் என்பது அதிகாலை பொழுது தானே குறிக்கும். அப்ப சரம் என்பது அதிகாலை பொழுதை குறிக்கிறதுனால இந்த சரராசியில பிறக்கிறவங்களுக்கு பூராமே அதிகாலை பொழுது நடக்கக்கூடிய சம்பவத்தை நினைக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவர்களாகவும் இவங்க இருப்பாங்க. இப்ப புரியுதா? சரி, இப்ப துலா ராசிய மட்டும் பார்த்தாச்சு, அந்த வீட்டின் அதிபதி சுக்கிரனை பார்த்தாச்சு. இப்ப துலா ராசியில இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரத்தை இப்ப நம்ம பார்க்க போறோம். இப்ப இது வரைக்கும் நம்ம அந்த பார்த்தோம் இல்லையா? இப்ப துலா ராசியில இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்ப்போம். பாப்போமா? சுவாதி நட்சத்திரம் பாப்போமா? பாருங்க, சுவாதி நட்சத்திரம். இதுல அதிதேவதை. இப்ப அதிதேவதைனா யாரு? ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு அதிதேவதைகள் இருக்கும். அது வந்து இது யாரு அப்படின்னா சரஸ்வதியை குறிக்கும். புரியுதா? சரஸ்வதியை குறிக்கும், வாயு தேவனை குறிக்கும். சரஸ்வதி, வாயு தேவன், இது ரெண்டும் தான் இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு அதிதேவதைகள். சரியா? அதுக்கடுத்து இன்னொரு விஷயத்தை பார்ப்போமா? அடையாளம். இப்ப அதிதேவதைய பார்த்தாச்சு, அடுத்த அடையாளம் ஒண்ணு இருக்கு இல்லையா? அடையாளங்க கத்தி, பவளத்தை குறிக்கும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இது வந்து பாத்தீங்கன்னாக்க பவளத்தை குறிக்கணும். அந்த முன்னோர்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த பவளம் வந்து பாத்தீங்கன்னா ஜொலிக்காது அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. அதே மாதிரி ஆனா பலன் இருக்கும், பலபலன் இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த சுவாதியில வந்து கத்தி வந்து வச்சிருக்கிறாங்க இல்லையா? இந்த சுவாதியில வந்து அந்த நட்சத்திரத்தோடைய அடையாளம் கத்தின்னு வச்சிருக்காங்க இல்லையா? இந்த கத்தின்னு வச்சதுனால வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவர்கள் யாரு? இந்த சுவாதியில பிறந்தவங்க வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசுவாங்க. அப்ப அவங்க பேச்சிலேயே ஒரு இது இருக்கும், எதா இருந்தாலும் ஸ்ட்ராங்கா பேசக்கூடியவர்கள் அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். புரியுதா உங்களுக்கு? சரி, வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடிய இருக்கிறவங்கனால இவங்க எப்பவுமே ஒரு சுதந்திரத்தை விரும்பக்கூடியவர்கள். இவங்க ஃப்ரீடம், சுதந்திரமா இருக்கணுங்கிற ஆசைப்படக்கூடியவங்களா தான் இவங்க இருப்பாங்க. புரியுதுல்ல? அதே மாதிரி பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு விஷயம் வேணும்னா, இந்த சுவாதியில பிறந்தவங்களுக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா அந்த விஷயத்துக்கு அவங்க மத்தவங்க போற விஷயத்துக்கு அவங்க அழகா ஒத்து போவாங்க. பிடிக்கல அப்படின்னு வச்சுக்க டக்குன்னு ஒதுங்கிடுவாங்க. அப்ப அப்படி ஒரு கேரக்டர் கொண்டது யாரு அப்படின்னா இந்த சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு அப்படி ஒரு கேரக்டர் இருக்கும். புரியுதா உங்களுக்கு? புரியுதா? சரி, அதே மாதிரி பார்த்தா பிடிக்கலன்னா தூக்கி எறிஞ்சிருவாங்க. அவங்களுக்கு ஒரு காரியம் பிடிக்கல அப்படின்னா டக்குன்னு தூக்கி எறிஞ்சிருவாங்க. அந்த மாதிரி மனோபாவம் கொண்டவங்க யாரு அப்படின்னு இந்த சுவாதியில பிறந்தவங்களுக்கு அது பொருந்தும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, அடுத்து போமா, இன்னொன்னு பாத்தீங்கன்னா இயல்பு. நான் எழுதிக்கங்கன்னா எழுதாம விட்டுறாதீங்க, நான் சொல்றத வேணா எழுதிக்கிங்க, வாயில சொல்றதுன்னா அந்த ரெக்கார்டை கூட நீங்க பாருங்க. சரியா? இப்ப ஒவ்வொருத்தருக்கும் கணம் இருக்கும். இப்ப ஒரு நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறாங்க அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கணம் இருக்கும் இல்லையா? அந்த கணம் வந்து பார்த்தா இந்த சுவாதியில பிறந்தவங்களுக்கு தேவ கணம் வரும். இந்த சுவாதியில பிறந்தவங்களுக்கு கணம் எடுத்துக்கிட்டோம்னா தேவ கணம் வரும். அப்ப தேவ கணத்துல பிறந்தது யாரு அப்படின்னா இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். உங்களுக்கு புரியுது இல்ல? அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா முக்கிய குறிக்கோள் ஒண்ணு இருக்கும்ல இவங்களுக்கு. இப்ப ஒரு நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறாங்கன்னா அந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு குறிக்கோள் இருக்கும்ல, முக்கிய குறிக்கோள். இவங்களுடைய முக்கிய குறிக்கோளே எப்படி இருக்கும் அப்படின்னா பொருள் தேடல் தான். அந்த பொருள் தேடல்லையும் அர்த்தம் இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. பொருள் தேடல், அந்த பொருள் தேடலையும் ஒரு அர்த்தம் இருக்கணுங்கிற எண்ணம் கொண்டவங்க தான் இந்த சுவாதி நட்சத்திரம். இப்ப நீங்க பாக்குறது எல்லாமே துளாராசி சுவாதி நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய ஒரு பொதுவான ஒரு பலன். புரியுதா? அப்ப பொருள் தேடலுக்குள்ள அவங்க இருப்பாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் பாத்தீங்கன்னாக்க ஒரு அடையாளம் இருக்கும் இல்லையா? இப்ப இதோடைய அடையாளம் என்ன அப்படின்னா, இந்த சுவாதி நட்சத்திரத்துடைய அடையாளம் ஆண் எருமை அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. இப்ப ஆண் எருமை அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னா இந்த அடையாளங்களை வச்சு நீங்க பாருங்க. பொதுவாகவே எடுத்துக்கிட்டோம்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு அடையாளம் இருக்கும். அந்த அடையாளத்துக்குரியது எது? இப்ப உதாரணம் மேசம் அப்படின்னா குதிரையை குறிக்குது அப்படின்னா மேச ராசிக்காரங்க அந்த குதிரை படம் இதெல்லாம் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. சில பேர் கீ செயின்ல கூட வச்சிருப்பாங்க. அப்ப இந்த சுவாதிக்காரங்க என்ன செய்யலாம் அப்படின்னா ஒரு கீ செயினா காளை மாடு இருக்கும். அந்த காளை மாடு நம்ம எருமைன்னு சொல்றோம் இல்லையா, அதுக்கு பதில் காளை மாடு ஒரு இது இருந்துச்சுனாக்கா பசு இல்லாதது ஒரு கீ செயினா வச்சுக்கலாம். இல்ல அது ஒரு பொம்மை மாதிரி எடுத்து வீட்டுல வச்சு நம்ம வழிபாடு செய்யலாம். கோமாதா வழிபாடு கூட செய்யலாம். ஏன்னா அடையாளம் வந்து அதுதான் வருது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப அடையாளத்தை பார்த்தாச்சு, இன்னொன்னு பார்ப்போமா? இப்ப பாருங்க, குணம். இப்ப ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குணம் இருக்கும்ல. இப்ப மேசராசி அஸ்வினி நட்சத்திரம்னா அவங்களுக்கு ஒரு குணம் இருக்கு அப்படின்னா 27 நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு குணம் இருக்கும்ல. அப்படி குணம்னு வரும் பொழுது இவங்களுடைய பருவம் வந்து 3 பருவமா இவங்க பிரிக்கிறாங்க. எப்படின்னா பாலப்பருவம். இப்ப பாலப்பருவம் அப்படின்னா அது எதை குறிக்குது தெரியுமா? தமாஷ குணம் சொல்லுவாங்க. இந்த தமாஷ குணம் அப்படிங்கிறது வந்து இந்த கணப்பொருத்தத்துல குணம்னு சொல்லுவாங்க. தமாஷ குணம் அப்படின்றோம்ல. அப்ப எப்பவுமே பார்த்தா நகைச்சுவையை விரும்பக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பார்கள். அப்ப வாலிப பருவம் எப்படி இருக்கும்? அந்த வாலிப பருவமும் அது அப்படித்தான் இருக்கும். வாலிப பருவம் தமாஷ குணமா தான் இருக்கும். அதுக்கு அடுத்து வயோதிகம் எழுதிக்கிங்க. இதை பார்த்து எழுதுங்க, எழுதுங்க, ரெக்கார்டு பாருங்க, எழுதுங்க, எழுதுறீங்களா? சரி. இப்ப வயோதிகம். இப்ப வயோதிகம் அப்படின்னா அதுக்கு வந்து இந்த தத்துவம் பேசுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான மன ஆற்றலுக்கு இவங்க மாறுவாங்க அப்படின்னு அவங்க போட்டிருக்கிறாங்க. அப்ப இந்த பாரம்பரிய முறை பிரகாரம் இப்ப துளாராசி சுவாதி நட்சத்திரத்துல பிறக்கிறவங்களுக்கு இத்தனை கேரக்டர்ஸ் இருக்கு அப்படின்னா நம்மளுடைய லக்கணம் இருக்கு, 9 கிரகங்கள் இருக்கு. அதை வச்சு பார்க்கும்போது கேரக்டரைஸ் மாறலாம், புரியுதுங்களா? இது வந்து ஒரு பொது விதி. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, இவங்க எப்படி இருப்பாங்கன்னா தங்களுக்கு ஏற்படுகின்ற, அதாவது இன்னும் சொல்ல போனா அவங்களுக்கு ஏற்படுற லாபமா இருந்தாலும் சரி நட்டமா இருந்தாலும் சரி அவங்க கவலைப்படாத நபர்கள். இப்ப லாப நஷ்டம்னா சில பேர் கவலைப்படுவாங்க, நட்டம் வந்தா கவலைப்படுவாங்க இல்லையா? இவங்க கவலையே பட மாட்டாங்க. லாபத்தை பத்தியோ நட்டத்தை பத்தியோ கவலைப்படக்கூடிய கேரக்டர்ஸ் இவங்க கிடையவே கிடையாது. யாரு? துலா ராசியில சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்னு போவோமா? இப்ப ஒரு அன்பர்கள் வந்து பார்த்தோம்னா எல்லாருக்குமே ஒரு நல்ல குணம் ஒரு கெட்ட குணம் இருக்கு இல்லையா? இப்ப நல்ல குணமும் கெட்ட குணமும் ஒரு நபருக்கு இருக்கு அப்படின்னா, இப்ப ஃபர்ஸ்ட் வந்து இவருடைய நல்ல குணம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்ப்போம், சரியா? அப்ப இந்த நல்ல குணங்கள்ல வந்து இவங்க எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சுதந்திரமா சுத்தணுங்கிற ஆசை உங்ககிட்ட இருந்துகிட்டே இருக்கும்.
இவங்க எப்பவுமே ஃப்ரீ பேடா இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. இவங்களை ஒரு இதுல போட்டு அடைச்சு வைக்கணும்னு நினைச்சோம்னா இவங்களுக்கு டென்ஷன் அதிகமாகும். ஏன்னா அது வந்து பாத்தீங்கன்னா துலா ராசி சுவாதியில வந்து காற்று ராசியா இருக்கிறதுனால. அதே மாதிரி நகைச்சுவையா பேசக்கூடிய உணர்வு கொண்டவளாகவும் இருப்பாங்க. நகைச்சுவையா பேசுறாங்க இல்லையா, அப்ப நல்ல ஜோக்கா நல்ல நகைச்சுவையா பேசக்கூடிய எண்ணங்கள் அவங்க கிட்ட இருக்கும். இனிமையா பேசக்கூடியவர்கள். இப்போ ஒருத்தவங்க பேசுறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட அழகா இனிமையா பேசும் குணம் வந்து இந்த துலா ராசி சுவாதி நட்சத்திரத்துல இருக்கும். அதே மாதிரி அன்பு மிக்கவர்களாகவும் இருப்பாங்க. நல்லா பாசமா இணக்கமா யாருகிட்டையும் போனாலும் நல்லா அட்டாச்சா ஒட்டிக்குவாங்க. அந்த குணம் இவங்களுக்கு இயற்கையாவே இருக்கும். அதே மாதிரி இப்ப மத்தவங்க கிட்ட பேசுறாங்க அப்படின்னா மத்தவங்க கிட்ட பேசும்போது அப்படியே அவங்கள மயக்கி தன்வசம் இழுக்கக்கூடியவர்கள். அவங்களுக்கு தகுந்த மாதிரி பேசி தன்வசம் வந்து இழுத்துக்கிடுவாங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி சுவாதியில இருக்கிறவங்களுக்கு ஒரு கேரக்டர் இருக்கும். அது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நான் உண்மையானவே நேர்மையானவே அவங்களே சொல்லிக்கிடுவாங்க. உண்மையானவே நேர்மையானவன் அவங்களே வந்து வார்த்தைக்கு வார்த்தை சொல்லக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். இது சொல்றேன், இது பொது பலன், ஒன்னு சொல்றேன் தப்பா எடுத்துக்கிறாதீங்க, இது பொது பலன். அப்ப அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, இவங்க தன்னை பாதுகாக்கிறதுல கில்லாடி, தன்னை பாதுகாத்துக் கொள்வார்கள். எப்பவுமே வருமுன் காப்போம்ங்கிறது மாதிரி இவங்க தன்னை பாதுகாத்துக்குருவாங்க. அதே மாதிரி பிரயாணங்களை அதிகம் விரும்பக்கூடியவர்கள். யார் இந்த துளாராசி சுவாதி நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறாங்களோ அவங்கள வந்து அலைய சொன்னோம்னா சூப்பரா எவ்வளவு நேரம் அலையிறேன் பாஸ், நான் பாட்டு சுத்திக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய குணம் அவங்க கிட்ட இயற்கையாவே இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு கடினமான சூழல்லையும் வளைந்து கொடுத்து எந்த ஒரு காரியத்தையும் சுத்தமா செய்யக்கூடியவங்க. ஒரு கஷ்டமான வேலை இருக்கு அப்படின்னா அந்த கஷ்டத்தை பத்தி எல்லாம் அவங்க ஃபீல் பண்ண மாட்டாங்க. எவ்வளவு நேரம் ஆனாலும் வளைந்து கொடுத்து செய்யக்கூடிய ஒரு அற்புதமான கேரக்டரா இந்த சுவாதி நட்சத்திரம் இருக்கு. இது நல்ல குணம் இல்லையா, அது வரும். அதே மாதிரி நல்லதோ கெட்டதோ எந்த விஷயத்துக்குள்ள போனாலும் அவர் பாத்தீங்கன்னா அதை வந்து பொதுமக்கள் மத்தியில எடுத்து சொல்றதுக்கு அவங்க தயாரா இருப்பாங்க. நல்ல விஷயமோ கெட்ட விஷயமோ பொதுமக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு அற்புத கேரக்டர்ஸ் அவங்களுக்கு இயற்கையாவே இருக்கும். அதே மாதிரி இந்த சாகசக்காரர்னு சொல்றோம் இல்லையா, இந்த சாகச வித்தைகள்லாம் இவங்களுக்கு செய்ய சொன்னோம்னா சூப்பரா செய்வாங்க. ஏன்னா சாகசங்கள் அப்ப இயற்கையாவே இவங்க ஒரு டிவி சேனலை பார்த்தா கூட அந்த சாகச நிகழ்ச்சி, பிற பிற நாட்டோடைய செய்தி நிகழ்ச்சி, விலங்குகள், இது பூராமே இவங்களுக்கு அழகா பிடிக்கும். கார்ட்டூன் படம் இதெல்லாம் வந்து விரும்பி பார்க்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அந்நிய தேசம் அந்நிய மதங்கள் மேல அவங்களுக்கு ஒரு அளவு கடந்த பிரியம் இயற்கையாவே வரும். அதே மாதிரி பார்த்தா ஓய்வுக்கு இடம் கொடுக்கவே மாட்டாங்க. உழைக்க சொன்னா விடிய விடிய உழைக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தான் இந்த சுவாதி நட்சத்திரத்துக்காரங்க. இந்த துலா ராசியில சுவாதியில பிறகுறவங்க ஓய்வற்றவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? பொழுதன்னைக்கு உங்களுக்கு எவ்வளவு வேலைனாலும் பார்த்துக்கிட்டே இருக்கணுங்கிற மன ஆற்றல் அவங்களுக்கு இயற்கையாவே இருக்கும். அதே மாதிரி பயங்கரமான தந்திரசாலி யாரு? இந்த துலா ராசி சுவாதி ராசியில இருக்கிறவங்க பயங்கரமான தந்திரசாலிங்கிறதை நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அதே மாதிரி எதையுமே கற்பித்தலும், இப்ப எதை படிக்க சொன்னாலும் அவங்க படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆய்வு செய்வதுல கில்லாடி, எந்த ஒரு விஷயத்தையும் கத்துக்குவாங்க. அதே மாதிரி ஆய்வு செய்ய சொன்னோம்னா, ஆய்வுங்கிறது ஆராய்ச்சி, ஆராய்ச்சி செய்ய சொன்னா அந்த ஆராய்ச்சி மேல அளவு கடந்த பிரியம் கொண்டவர்களாகவும் இந்த துலா ராசி சுவாதினத்துல பிறந்தவங்க இயற்கையாவே இருப்பாங்க. அதே மாதிரி விருப்பமானவர்களாகவும் இருப்பாங்க. எல்லாருக்கும் அவங்கள பிடிக்கிறது மாதிரி அவங்க நடந்துக்கிடுவாங்க. ஏன்னா அந்த துளாராசி சுவாதினத்துல பிறந்தவங்க பார்த்தா சமூக உறவுங்கிறதுனால நல்லா விருப்பமானவர்களா இருப்பாங்க. அதே மாதிரி வாழ்க்கை முழுவதும் பிறந்ததுல இருந்து சாகிற வரைக்கும் கல்வி கத்துக்க ஆசைப்படுறீங்களா அப்படின்னா அப்படிம்பாங்க. சில சுவாதிகளுக்கு கல்வி இல்லைங்கிறத நம்ம வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இது பொது பலன். இந்த சுவாதி நட்சத்திரத்துக்கு அவ்வளவு அற்புதமான ஒரு யோக அமைப்பை கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி இந்த துளாராசி சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க மத்தவங்களை கட்டுப்படுத்துறதுல கில்லாடி. ஒரு நிமிஷம் அப்படி பாட்டு
சார் நல்லா இருக்கீங்களா?
இடையில ஆள் வந்துட்டாங்க, சாரி. சரி, இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா தத்துவவாதியாகவும் இருப்பாங்க. சரிங்களா? அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய தத்துவவாதி அப்படின்னா எதா இருந்தாலுமே ஈஸியா கிரகிக்கக்கூடியவங்களாகவும் தத்துவவாதியாகவும் இருப்பாங்க. அதே மாதிரி கருணை உள்ளமும் அவங்க கிட்ட இருக்கும், தாராள மனப்பான்மையும் அவங்க கிட்ட இருக்கும். அதே மாதிரி தெய்வ நம்பிக்கையும் அவங்க கிட்ட இருக்கும். புரியுதா? அடுத்த ஸ்டெப் போமா? கெட்ட குணங்கள். இந்த துலா ராசி சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பூரா பாத்தீங்கன்னா சில அன்பர்களுக்கு இது பொது பலன் தான். இந்த பொது பலன்ல சில அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சுயநல எண்ணங்கள் இருக்கும். அதே மாதிரி சில நேரங்கள்ல தவறு பண்ணிட்டு அந்த தவறு வந்து பாத்தீங்கன்னா சில தவறுகள் வாழ்க்கை பூரா அந்த செஞ்ச தவறு வாழ்க்கை பூரா படுறது மாதிரி தத்தளிச்சுக்கிட்டு இருப்பாங்க சில அன்பர்கள். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அமைதியற்ற சூழல்ல தான் அவங்களுக்கு இருக்கணுங்கிற ஆசைகள் அவங்களுக்கு எப்பவுமே இருக்கும். அதே மாதிரி சுயநலத்துக்கு பயங்கரமா முக்கியத்துவம் கொடுப்பாங்க அவங்க. இந்த சுயநலம் இருக்கு இல்லையே, அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அமைப்பு அவங்க கிட்ட இருக்கும். அதனாலேயே என்னவோ நல்லதோ கெட்டதோ ஒரு காரியம் கையில எடுத்துட்டாங்க அப்படின்னா அதுக்காக அவங்க போராடக்கூடிய குணம் இருக்கிறதுனால, இப்ப இந்த இடத்துல கெட்ட குணம் இருக்கு இல்லையா, அந்த கெட்ட குணம் இருக்கிறதுனால சில நபர்கள் ரவுடியா மாறக்கூடிய வாய்ப்பு கூட வந்துடும்.
இந்த ரவுடியா இருக்காங்கல்ல, ஏன்னா சுவாதி வந்து கத்தி இல்லையா, அதனால ரவுடியா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட சில அன்பர்களுக்கு வரும். அப்புறம் ஒரு பெண்கள்லாம் இந்த சுவாதியில பிறக்குறாங்க அப்படின்னாக்க அந்த தெருக்குழாய் சண்டை நடக்குது அப்படின்னா வார்த்தையை ரொம்ப இதா மோசமா பேசுறது, சண்டைன்னா முன்னாடி போய் நிக்கிறது, அந்த மாதிரி குணங்கள் அவங்களுக்கு சில அன்பர்களுக்கு இருக்குது, எல்லாத்துக்கும் இருக்காது. அதே மாதிரி ஒன்ன ஆக்கவோ அழிக்கவோ அவங்களுக்கு அது அழகா தெரியும். அதே மாதிரி மத்தவங்க இவங்களை சார்ந்து இருக்கணுங்கிற ஆசை அவங்ககிட்ட நிறைய இருக்கும். இப்ப துளாராசி சுவாதி நட்சத்திரத்துல ஒருத்தவங்க பிறக்குறாங்க அப்படின்னா மற்ற அன்பர்கள் பூராமே இவங்களை சார்ந்தே இருக்கணுங்கிற ஆசை அவங்களுக்கு இயற்கையாவே வரும். அது அவங்களுடைய குணம், அதாவது கெட்ட குணம், அதை கொஞ்சம் அவங்க மாத்திக்கிறது நல்லது. அதே மாதிரி ஒரு வைராக்கிய மனம் சொல்றோம் இல்லையா, வேற இருமாப்பு கட்டிட்டு இருக்காண்டா அப்படின்னு சொல்லுவாங்க கிராமப்புறங்கள்ல. அது மாதிரி ஒரு வைராக்கிய குணம் அவங்க கிட்ட எப்பவுமே இருக்கும். அதே மாதிரி இந்த துலா ராசி சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க தொழில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எது சம்பந்தமான தொழில் இருப்பாங்க அப்படின்னா மிலிட்ரி, அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த டிராபிக் போலீஸா இருக்கிறது, அதே மருந்து கடை, மருந்து கடை அந்த கெமிக்கல் கடை இருக்குல்ல, மருந்து கடை, மருந்து வியாபாரம். அதே மாதிரி இந்த சில்லற வியாபாரிகள் செய்யக்கூடிய தொழிலை அவங்க செய்வாங்க. சில அன்பர்கள் சாராய ஃபேக்டரி வச்சிருக்கிறாங்க இல்லையா, அந்த சாராய ஃபேக்டரி வைக்கிறது. சில பேர் பார்த்தா பார் டீலர்ஷிப் எடுத்திருப்பாங்க, பார்ல வேலை பார்க்கறது, பார்ல அவங்க லீஸ்க்கு எடுத்து பண்றது, இது பூரா அவங்களுக்கு இயற்கையாவே பிடிக்கும். முக்கியமா கெமிக்கல் சம்பந்தமானதுக்குள்ள அவங்க இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு இயற்கையாவே தொழில் ரீதியில இருக்கு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா அவங்களுக்கு உடல் ரீதி உபாதை அப்படின்னு எடுத்து வச்சு பார்த்தோம்னா இந்த துளாராசி சுவாதி நட்சத்திரத்துல பிறந்த சில அன்பர்களுக்கு குடல் இறக்க வரும். இந்த குடல் இறக்கம் சொல்றாங்கல்ல, அப்பண்டிஸ் அதுக்கு பேரு, இந்த குடல் இறக்கம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா குடல் வாழ்வு வளர்றது, குடல் புண்ணு, முக்கியமா கேஸ் ட்ரபிள் அவங்களுக்கு இருக்கும். வாயு தொந்தரவுங்கிறது வந்து இந்த துளாராசி சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாயு தொந்தரவு அப்படிங்கிறது அவங்களுக்கு அழகா வரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா படர்தாமரை, சில பேருக்கு பார்த்தா இந்த படர்தாமரை வருது இல்லையா, அந்த மாதிரி படர்தாமரை வரக்கூடிய வாய்ப்புகளும் அந்த துளாராசி சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு வரும். ஸ்கின் ப்ராப்ளம், தோல் சம்பந்தமான வியாதிகளும் அவங்களுக்கு வரும். அதே மாதிரி இருதய குழாயில வந்து ரத்த குழாயில வந்து இந்த அடப்பு வர்றது, இது பூராமே இந்த சுவாதிக்காரங்களுக்கு அது மெயினா வரும் அப்படின்னு சொல்றாங்க. இது சார்ந்த பாதிப்புகள் வந்து இருக்கு அப்படின்னா நோய்களுக்கு ஒரு காரணம் இருக்கு, கெட்ட குணங்கள் ஒரு காரணம் இருக்கு அப்படின்னா இது வரைக்கும் நம்ம பார்க்கப்பட்ட எல்லா விஷயங்களையுமே பார்த்தா அது ஒரு பொது விதிதான். இது அவங்களுக்கு 100% இருக்கணுங்கிற அவசியமும் கிடையாது. அதே போல இப்ப இந்த சுவாதியில பிறந்திருக்கிறாங்க அப்படின்னா அது ராகு திசை தானே. இப்ப ராகு திசை அப்படிங்கும் போது அந்த ராகு திசை 18 வருஷம் அப்படின்னா 18 வருஷமும் இருப்பு கட்டி யாரும் பிறக்க போறது இல்ல. இந்த 18 வருஷம் இருப்பு கட்டி யாரும் பிறக்க போறது இல்ல. ஆனா ஒரு 14 வருஷம் அவங்க இருப்பு கட்டி பிறந்திருந்தாலும் அதுக்கு அடுத்து வரக்கூடிய திசை என்ன திசைன்னா குரு மகா திசை. அது ஒரு 16 வருஷம் இருக்கும். குரு திசை ஒரு 16 வருஷம். ஆக ஒரு 30 வயதுக்குள்ள குரு மகாதிசையும் வந்துடும். அப்ப 30 வயதுக்குள்ள கல்யாணம் நடக்கணும்ல. அப்படி நடக்கும்போது இந்த குரு யாருன்னா மூணாம் வீட்டுக்கும் ஆறாம் வீட்டுக்கும் அதிபதியா வருவான். இந்த மூணாம் வீட்டுக்கும் ஆறாம் வீட்டுக்கும் அதிபதியா வர்றதுனால இந்த துளாராசி சுவாதி நட்சத்திரத்துல பிறந்த சில அன்பர்களுக்கு திருமணம் ஆகிற அந்த காலகட்டம் பஞ்சாயத்து திருமணமா இருக்கும். பஞ்சாயத்து பண்ணி திருமணம் முடிக்கிறது, மண்டபம் கிடைக்காம அலைகிறது, வம்பு வழக்குகளை சந்திக்கிறது, அதே மாதிரி திருமண வயதை வந்து தள்ளி போயிட்டே போகுது, வர்ற பாக்குறன்னு வர பூரா சரியா அமைய மாட்டேது. அதே மாதிரி சில அன்பர்கள் கோயில் ஒதுக்குப்புறங்கள்ல போய் திருமணம் வைப்பாங்க. சும்மா நம்ம குடும்பத்தோட போய் கல்யாணம் வச்சுக்கிறோம்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி அமையக்கூடிய வாய்ப்புகள் பூராமே இந்த துளாராசி சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு வரும். அப்ப இந்த மாதிரி வருது அப்படின்னா இதுவும் ஒரு பொது பலாபலனே. சில அன்பர்களுக்கு திருமணம் தள்ளி போகுதுங்கிறதுக்கு காரணமும் இது ஒரு காரணம். ஏன்னா குரு மூணாம் வீட்டுக்கும் ஆறாம் வீட்டுக்கும் அதிபதியா இங்க வர்றதுனால. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த 3 6 குறியனுடைய திசை நடக்கிறதுனால இவங்க ஒரு லக்கு எப்படின்னா இள வயதுலயே அது முடிச்சிருது. அந்த இள வயதுலயே முடிக்கிறதுனாலதான் அவங்களுக்கு அந்த குரு மகா திசையில வந்து ஆணா பிறந்தா கூட ஓரளவு தப்பிச்சிருவாங்க. இதுல பாத கணக்கு இருக்கு. 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். அப்படி பாத கணக்குல வரும்போது வருடங்கள் கம்மியாகும். ராகு அந்த வருடங்கள் கம்மியாகும் போது குரு திசையில மீறி சனி திசை வரக்கூடிய காலங்கள் அவங்களுக்கு விசேஷமாக இருக்கும். இப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் நம்ம பாக்குறது மாதிரி இப்ப முதல்ல மேச ராசி அஸ்வினி நட்சத்திரத்தை பார்த்தாச்சு, சிம்ம ராசி மக நட்சத்திரத்தை பார்த்தாச்சு, தனுசு ராசி மூல நட்சத்திரத்தை பார்த்தாச்சு. இப்ப சுவாதி துலா ராசி சுவாதி நட்சத்திரம் அப்ப நாலு இது நம்ம பார்த்திருக்கோம். மீதி அடுத்து 8 அதிவிரைவில் நம்ம பார்ப்போம்.